ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. காமாட்சியின் பெருமை. படைப்பு, காப்பு, அழிப்பு மூன்றுக்கும் ஆதாரமாக இருப்பது ஒரு பராசக்தி. இம்மூன்றை கடந்த பின் நாலாவதாக உள்ள துரியத்தையே சதுர்த்தம் என்றும் சிவம் என்றும் அத்வைதம் என்றும் சாந்தம் என்றும் மாண்டோக்கிய உபனிஷத் சொல்கிறது. அதையே பிரம்மம் என்கிறோம். அதைத் தவிர இரண்டாவதாக வேறு ஒன்றும் இல்லாததால் அது அத்வைதம். அப்போது அதற்கு நிறமும் இல்லை, சுத்த ஸ்பட்டிகமாக இருக்கிறது. ஸ்பட்டிகமான இந்த சிவஸ்வரூபம்தான் செக்கச் சிவந்த காமேஸ்வரியாக காமாட்சியாக இருக்கிறது. ஏகமாக இருந்த ஒன்று பலவாக தோன்றுகிற சக்தியாகும்போது காமேஸ்வரி ஆகிறது. பலவாக தோன்றுவதோடு அவற்றையெல்லாம் ரட்சிக்கிற பரம காருண்யமுள்ள மாதாவாகவும் அது இருக்கிறது. பலவாக தோன்றுகிற ஜகத்தையே ஜீவர்கள் சத்தியமாக நினைத்து மயங்க வைக்கிற மாயையும் அதுதான். இந்த மாயையிலிருந்து ஜீவர்களை விடுவித்து ஏகமான அத்வைத ஸ்வரூபத்தில் கரைக்கிற ஞானாம்பிகையாகவும் அதுவே இருக்கிறது. அதன் மகிமை இப்படி நம்மால் புரிந்து கொள்ள முடியாதபடி பல தினுசாக இருக்கிறது. பிரம்மம் துரியம் என்றால் சாட்சாத் அந்த பிரம்மத்தின் சக்தியான காமாட்சியும் துரிய வஸ்துவாகத்தான் இருக்கிறாள். துரியா காபித்வம் என்று ஆதிசங்கராச்சாரியாள் அவளையே சௌந்தரலகரியில் சொல்கிறார். சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இவற்றுக்கு அப்பாற்பட்டு செயலற்று இருப்பது பிரம்மமான சிவஸ்வரூபம். சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இவை மூன்றையுமே செய்வித்து கொண்டும் அவற்றால் பாதிக்கப்படாமல் அவற்றை கடந்து அதீதமாக நிற்பது பராசக்தியான காமேஸ்வரி. இந்த மூன்று தொழிலும் அவளுடைய மாயை. இந்த மாயையால் தான் அகில சராசரங்களையும் ஆட்டி வைக்கிறாள். மகாமாயா விஸ்வம் பிரமயசி என்கிறார் சௌந்தரலகரியில். மகா மாயையானாலும் உண்மையில் அவளே பரபிரம்ம மகிஷி, சாக்ஷாத் பிரம்மத்தின் பட்ட மகிஷி என்கிறார். தன்னை தவிர வேறு இல்லாத பிரம்மத்துக்கு எப்படி பத்தினி இருக்க முடியும் என்று தோன்றுகிறது. பிரம்மத்திலிருந்துதானே இத்தனை தோற்றங்களும் வந்திருக்கின்றன. ஏதோ ஒரு சக்தியால் தானே அசலமான பிரம்மம் அசைந்து கொடுத்தது மாதிரி இத்தனையும் தோன்றிவிட்டன. இந்த சக்திதான் பிரம்மத்தின் பத்னியான காமேஸ்வரி எனப்படுகிறது. அன்பே உருவான ஒரு பெற்ற தாயாருக்கு மேலாக அந்த பராசக்தி அனுகிரகம் செய்வதை பிரத்யட்சமாக அனுபவித்த மகான்கள் அதை காமேஸ்வரியாக வர்ணிக்கிறார்கள்.
பிரம்மாவின் பத்னி என்று வாக்தேவியை சொல்கிறார்கள். பிரம்மா உலகை சிருஷ்டிப்பது போல் கவிகளுக்கு கற்பனா சிருஷ்டி சக்தியை தருகிறவள் சரஸ்வதி. செல்வத்தை தருகிற மகாலட்சுமியை லோக பாலகனான மகாவிஷ்ணுவின் சக்தியாகச் சொல்வதும் சரி, சம்ஹாரமூர்த்தியான ருத்ரனின் சக்தியாக இருக்கிறாள் பார்வதி. இந்த மூன்று காரியங்களுக்கும் மேலே இருக்கிறாளே பராசக்தியான காமாட்சி, இவளை யாருடைய பத்னி என்று சொல்வது? பரபிரம்ம பத்னி என்றே சொல்ல வேண்டும். குணமும் கிரியையும் இல்லாத சாந்தமயமான பிரம்ம பத்னியாகவும் இருக்கிறாள். லோகத்தை எல்லா குணங்களிலும் பல கிரியைகளிலும் புரட்டி எடுத்து கொண்டிருக்கிற மகாமாயையாகவும் இருக்கிறாள். இந்த மகிமைக்கு எல்லை காட்ட முடியாது, அது இன்னதென்றே புரிந்து கொள்ளவும் முடியாது என்று ஆச்சாரியால் சௌந்தர லகரியில் அம்பாளுடைய பெருமையை சொல்கிறார். எல்லாவற்றையும் ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிற அந்த சக்தியில் கரைந்தால் எப்படி ஆட்டமே இல்லாத ஆனந்தமும் சாந்தமும் உண்டாக முடியும் என்று தோன்றுகிறது. யோசித்து பார்த்தால் அது எப்போதும் சாந்தமாகவும் ஆனந்த ஸ்வரூபமாகவும் இருப்பதால் தான் எல்லாவற்றையும் ஆட்டி படைத்திருக்கிறது என்று தெரியும். ஜீவனும் கனவு, விழிப்பு, தூக்கம் இவற்றில் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் இவற்றை செய்கிறான் என்று முன்னே சொன்னேன் அல்லவா? இவன் தூங்குகிற போதும் தூங்காமல் இவனுக்குள்ளேயே ஒரு சக்தி இருக்கிறதல்லவா? அது இருந்தால்தானே இவன் மறுநாள் காலை விழித்துக் கொள்கிறான். இந்த நான்காவதான துரிய வஸ்து ஒரே அமைதிமயமாகத்தானே இருக்கிறது. தூங்குகிற போது துக்கக் கலப்பே இல்லாத சாந்தம் தானே இருக்கிறது. ஆனால் இத்தனை சாந்தமான இந்த வஸ்து உடம்பை விட்டு போய்விட்டால் இவனுடைய ஆட்ட பாட்டம் எல்லாம் ஓய்ந்து போகின்றனவே. எனவே ஆட்ட பாட்டங்களுக்கெல்லாம் ஆதாரமாக ஏதோ ஒன்று இருக்கிறது, அது ஆடாமலே சாந்தமாகத்தான் இருக்கிறது என்று தெரிகிறதல்லவா? இப்படியே பிராணாதாரமாகவும் லோகங்களுக்கெல்லாம் ஆதாரமாகவும் இருக்கிற பராசக்தி பரமசாந்தமாகவே இருக்கிறாள். அவளிடம் பக்தி வைத்து நம்மை அவளுக்குள்ளே கரைத்து கொண்டால் பரமசாந்தி பெறுவோம். காலத்தின் போக்கில் மனிதன் மாறுகிறான், ஜீவராசிகள் மாறுகின்றன, மரம் செடி கொடி எல்லாம் மாறுகின்றன, லோகங்கள் நட்சத்திரங்கள் கிரகங்கள் எல்லாம் மாறுகின்றன. இத்தனைக்கும் ஆதாரமான பிரம்மம்தான் மாறாமலே இருக்கிறது. எக்காலமும் ஒரே போல் இருக்கிற பிரம்மமாகிற சத்தியத்தையே சத் என்கிறோம். ஒன்று இருந்தால் மட்டும் பிரயோஜனமில்லை, தான் இருக்கிறோம் என்று அறிந்தால்தான் பிரயோஜனம் உண்டு.
தான் உள்ளதாகவே உணராத ஒன்று இருந்தும் இல்லாதது மாதிரிதான். சத்தாகிய பிரம்மத்துக்கு தான் இருப்பதாக அறிவு இருப்பதால் தான் தன் சக்தியை இத்தனை தோற்றங்களாக காட்ட முடிகிறது. இப்படியாக சத் தன்னைத்தானே அறிந்து கொள்வதைத்தான் சித் என்கிறோம். ஞானம் என்றும் அறிவு என்றும் சொல்வது அதைத்தான். சத் என்பது ஈஸ்வரன், சித் என்பது அம்பிகை. தன்னையே அறிந்து கொள்ளும் போதுதான் ஆனந்தம் என்கிற உணர்வு உண்டாகிறது. ஈஸ்வரனும் அம்பாளும் காமேஸ்வரனும் காமாட்சியும் சேர்ந்து சச்சித் ஆனந்த பிரம்மமாக இருக்கிறார்கள். பிரம்மத்தையும் பிரம்ம சக்தியையும் பிரிக்க முடியாது. பாலும் வெண்மையும் புஷ்பமும் அதன் சுகந்தமும் தேனும் மாதுரியமும் அக்னியும் பிரகாசமும் போல் ஈஸ்வரனும் அம்பாளும் பிரிக்க ஒண்ணாமல் அபின்னமாக அபின்னமாக இருப்பவர்கள். அதனால்தான் அர்த்தநாரீஸ்வரராக சொல்கிறோம். ஒரே ஸ்வரூபத்தில் ஈஸ்வரன் ஒரு பாதி, அம்பாள் மறுபாதி. ஆனால் இதுவும் கூட முழுக்கச் சரியில்லை போலிருக்கிறதே என்கிற மாதிரி ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதர்கள் சௌந்தர்ய லகரி ஸ்லோகம் ஒன்றில் துவயா ஹிருத்வா வாமம் என்று சொல்கிறார். அம்பிகே, நிர்குண பிரம்மம் தனக்கென்று எந்த வர்ணமும் இல்லாத ஸ்பட்டிகமாக ஈஸ்வரனாக இருக்கிறது. அதில் இடப்பக்கத்தை நீ திருடிக் கொண்டாயாம். அப்படி பார்த்தாலும் உனக்கு ஒரு பாதி உடம்புதானே இருக்க வேண்டும். ஆனால் பதியின் பாதி சரீரத்தை திருடிக் கொண்டதிலும் உனக்கு திருப்தி உண்டாகவில்லை. பாக்கி பாதி தேகத்தையும் நீயே ஆக்கிரமித்து கொண்டு விட்டதாக காண்கிறது. அதனால்தான் பூர்ணஸ்வரூபமாக செக்கச்சிவேல் என்று காமேஸ்வரியாக இருக்கிறாய். பரமேஸ்வரனுக்கு உரிய நெற்றிக்கண், சந்திரகலை எல்லாவற்றையும் நீயே ஸ்வீகாரம் செய்து கொண்டு விட்டாய் என்கிறார். செயலற்ற பிரம்மம் அனுகிரகம் செய்வதற்கென்றே பூர்ண ரூபமும் கொண்டு விட்டது என்பதை அப்படி சொல்கிறார் போலிருக்கிறது. இத்துடன் பெரிய இந்த அத்தியாயமான காமாட்சியின் பெருமையின் முதல் பகுதி முடிந்தது. இதன் அடுத்த பகுதியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.